Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலம் பேருந்து நிலையத்தில் குடி போதையில் அரசு பேருந்து முன் படுத்து ரகளை. சேலம் பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார், நிர்மல் ஆகிய இரண்டு பேரும் ஜெயங்கொண்டத்தில் உள்ள அவரது உறவினர் வீட்டு விசேஷத்திற்கு வந்துவிட்டு திரும்பும் பொழுது விருத்தாசலம் பேருந்து நிலையத்தில் மது போதையில் அரசு பேருந்தை வழிமறித்து பேருந்து முன்பு படுத்துக்கொண்டு ரகளையில் ஈடுபட்டனர். அதை அறிந்த போக்குவரத்து காவல்துறையினர் அவர்களை நீண்ட நேர போராட்டத்திற்கு பின்பு வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தி விருத்தாசலம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று வழக்கு பதிவு செய்தனர். குடிபோதையில் பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து முன்பு படுத்துக்கொண்டு ரகளையில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அவன் என் பையன். அவன் கூப்பிடு. ஐயா, என் காசு 5000 ரூபாய். அவன் வாங்கிட்டான். எடு, வாங்கு.
காசு 10,000 வேணும்.
ஏய், ஏய், என் கையில, ஏய், என் கையால வாங்கு. ஏய், என் கையால காசு வாங்கு. ஏய், வாங்க. ஏய், ஏய், நீ போ. 5000 காசு வாங்கு.
ஏய், அவங்க உள்ளதான் இருக்கணும்.
போ. என் கையால காசு வாங்கு. நான் ஒழுங்கா போயிட்டேன்.
வந்துட்டு எனக்கா
ஏய், போ. ஏய், என்ன? எவன் நிக்கட்டும்? நிக்கட்டும்.
ரத்தம் வடியா படுத்துக்க, உனக்கு கணக்கு தெரியலையா? இல்ல, ரத்தம் வடியா படுத்து உனக்கு கணக்கு தெரியலையா?
காசு வாங்க. எனக்கு காசு வாங்க. என் காசு 5000 கொடுத்தான். என் காசை வாங்கு. ஏய், நீ வாங்க. அடி, அடி. ஆ, அடி. நீ 5000 என் காசு வாங்கு. அவன் தூக்குனான்ல, 5000 காசு வாங்கு. வாங்க.
ஏய், நான் தானே இருக்கானு, அங்கதானே இருக்கானு ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் உள்ளதான் இருக்கானு. இல்ல, இல்ல, இல்ல.
5000 காசு வாங்கு. வரட்டும். நான் சொல்லிட்டேன், ஏதோ உத்தியா அப்படிங்கிறேன். அவன் யாரு நான் லோக்கலு, நான் வெளியூர், நாங்களாம் வெளியூர்.
சொல்றதை கேட்கல நீங்க. உள்ள உட்கார வச்சு வெளியே தள்ளி விட்டு சும்மா வேலை கண்டிக்கிறீங்க.
சட்டி கிழிஞ்சு போச்சு, குஞ்சு தெரியும்.
இப்போ டிராஃபிக் பாருங்க, ஃபுல்லாக நிற்கிறாங்க. எல்லா டிரைவரும் சேர்ந்து புரியுது.
வாங்க.
இழுத்து வெளியே விடுங்க. எல்லாம் நேரம் கூப்பிடுங்க. இழுத்து போடு, இழுத்து, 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 இழுத்து. இழுப்பா எல்லாத்தையும்.